ம். ஆ. ம். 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 ஆ. ஆமாம். ஆ, சரிப்பா. ஆ. சைக்கிளே ஃபுல் ஆகிடுண்ணா. நீங்கள் அந்த பக்கம் வேறு வழியில் வந்துட வேண்டியது தானே. நீ அந்த பக்கம் வேறு ட்ராக் உள்ள ஒரு சந்து வழியா வந்துட்டு வந்துட்டுக்கணும் கம்முன்னு. ஆ, வணக்கம் சொல்லுப்பா. ஆ, எத்துன்னு போப்பா, நேற்றே சொன்னானே அவன். ஃபோன் பண்ணிட்டு போ. ஆமாம். ஆ, வணக்கம் சொல்லுப்பா. ஆ, எத்துன்னு போப்பா, நேற்றே சொன்னானே அவன். ஃபோன் பண்ணிட்டு போ. ஆமாம். அப்படியா? எதுக்கு? ம். ம் ம். சீக்கிரம் போயிட முடியுமா? ம்.